நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2ஆம் தேதி, அதாவது 18/11/2025 அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு 3 மாதம் 120 நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்று 26 குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், rahu ketu தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு 3-4 மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வக்கர கதியில் 3 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் 11லேருந்து திருக்கணிதப்படி மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்கர கதியில் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடக ராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது 2 விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய ரிஷபராசி என்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற போது எந்த மாதிரியான பலன்களை ரிஷபராசி என்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி அன்று மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு அதிசாரமாக வரார். கடக ராசியிலேயே சஞ்சாரம் அதிசாரமாக செஞ்ச குரு பகவான் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி அன்று தன்னுடைய அதிசார பயணத்தை வக்கரகதியில் மாற்றிக்கிறார். அப்போ வக்கரகதியில் டிசம்பர் 5ஆம் தேதி வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற குரு பகவான் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு வரார். மிதுன ராசியில் அப்படியே வக்கரகதியிலேயே தொடர்ந்து மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2026 தன்னுடைய வக்கர நிவர்த்தியை அடைகிறார். அதற்கு பிறகு நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆக மொத்தம் 120 நாட்கள் வரை குரு பகவான் தன்னுடைய வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னெல்லாம் தரப்போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மற்ற ராசிகளை விட ரிஷபராசி யோகம் செய்த ராசி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் குருவோட பலன் ரொம்ப அதிகமாக ரிஷபராசிக்கு கிடைக்க போகிறது. இது குருவோட அதிசார பயணம் முடிஞ்சு வக்கர பயணம் மிக அற்புதமாக ரிஷபராசிக்கு இருக்க போகிறது. திடீர்னு ஏதான லாபம் வரக்கூடிய தன்மை இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்கின்ற ஒரு காலகட்டம். தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலுக்கு சார்ந்த வேறொரு தொழிலை அவர்கள் கையில் எடுத்துக்கலாம். இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இப்போ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மிக அனுகூலமாக இருக்கும்.
மொத்தத்தில் சொல்லணும்னா உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதாரம், கையில் பணம் புரளுகின்ற தன்மை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற காலகட்டம். வேலையில் இருக்கிற சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். என்ன ஒரு சின்ன இடமாற்றம் வரும், ஊதிய உயர்வு கிடைச்சி பதவி உயர்வும் கிடைக்கும்போது பரவாயில்ல இடமாற்றம் தானே அப்படின்னு நீங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் சம்பாதிக்கின்ற எண்ணத்தோடு செயல்படணும். சில பேருக்கு புகழ், மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான காலம் அப்படின்னு சொல்லலாம். பல நன்மைகள் இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த 120 நாட்கள் குரு வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற 120 நாட்களும் ரிஷபராசிக்கு யோகம்தான். அந்த ரிஷபராசிக்காரர்களோட மிக முக்கியமான பலமான தைரியம், நம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடும். தொழில் ரீதியாக ஏதாவது வெளிநாட்டுக்கோ அல்லது சில பேர் வெளி ஊருக்கோ சென்று வருகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி, தகவல் தொடர்பு போன்றவைகள் ரொம்ப சாதகமாக இருக்கும். வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு திருமணம் ஆகலாம், சில பேருக்கு குழந்தைகள் பிறக்கலாம், சில பேருக்கு வேலை கிடைக்கலாம், சில பேருக்கு மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்று வருகின்ற மாற்றம், இப்படி ஏதாவது ஒரு சந்தோஷமான எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கு விமானத்தில் பறக்கிற யோகம் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய வியாபார கண்ணோட்டம் வேறு திசையை நோக்கி செல்லுகின்ற ஒரு மாற்றமாக அமையும். அதே நேரத்தில் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஏதாவது வேலை கிடைக்கலாம், அல்லது எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட குழந்தைகள் மிக அற்புதமாக படித்து மிகப்பெரிய நல்ல பெயரை எடுக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் யோகமானவர்கள். 120 நாட்கள் மிக அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. கவனமாக அதை அறுவடை செய்யணும். நம்ம கையில் கிடைச்ச யோகத்தை அறுவடை செய்கிற காலம். அதனால் பல புதிய முயற்சிகளை செய்து மிகப்பெரிய அளவில் சாதனைகள் புரிகின்ற காலமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.